வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் topic, Air India 787 Dreamliner விமானம் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளானுச்சுல, அதில் அந்த விமானத்தில் இருந்த 242 பேசஞ்சர்ஸில் 241 பேர் இறந்து போனாங்க. அந்த விமானம் போய் விழுந்த இடத்துல இருந்த மக்கள் 33 பேர் இறந்து போனாங்க. டோட்டலாக 241 + 33 274 பேர் வந்து இறந்து போனாங்க இந்த பிளேன் கிராஷில் அப்படின்னு நேற்று அப்டேட் வந்து கொடுத்துருந்தேன். இப்போ நியூ அப்டேட் என்ன அப்படின்னா, அந்த பிளேன் போய் விழுந்த இடத்துல இறந்து போனவங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற சோகமான அப்டேட் வெளிவந்திருக்கு. நேற்று 33ன்னு சொன்னேன்னா அந்த பலி எண்ணிக்கை 39ஆக உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது சோகத்தின் உச்சம். அப்போ டோட்டலாக இந்த பிளேன் கிராஷில் இப்போ வரைக்கும் 280 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. குஜராத்துடைய ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் விஜய் ரூபானி இருக்கார்ல, அவரும் ஒருத்தர் இறந்து போனவங்களுடைய லிஸ்ட்டில் அவரும் ஒருத்தர். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த விமானத்தில் டன் கணக்கில் எரிபொருள் வந்து இருந்திருக்கு. பிளேன் கிராஷ் ஆனோடனே அந்த எரிபொருள் எல்லாமே சேர்ந்து வெடிச்சதுனால எல்லாம் அதில் பயணம் செஞ்சவங்களுடைய உடல் எல்லாமே கருகி போச்சுங்க. யார் இவங்க அப்படிங்கிற அடையாளம் தெரியாத அளவுக்கு உடம்பெல்லாம் வந்து அப்படி கருகி போயிருச்சு. இப்போ உறுதிப்படுத்துறதுக்காக டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுக்கிறது, அவங்களுடைய உறவினர்களுக்கு டெஸ்ட் எடுத்து மேட்ச் பண்ணி இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குஜராத்துடைய former chief minister Vijay Rupani அவர்களுடைய உடல் இப்போ வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கு, டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக அடையாளம் காணப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. விஜய் ரூபானி அவர்களுடைய ஃபினரல் இருக்கு பார்த்தீங்களா, இறுதி ஊர்வலம், இறுதி சடங்கெல்லாம் அது கூடிய விரைவாக நடக்க இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, இந்த ஏர் இந்தியா 787 ட்ரீம் லைனர் விமானம் வந்து விபத்துனால இப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய விமான சேவை குறித்து சில பேர் வந்து விமர்சனம் பண்றாங்க. வெளிநாட்டை சேர்ந்த சில பேர், அந்த அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இங்கே இந்திய கூட்டணியை சேர்ந்த சில பேர்லாம் இந்திய விமான சேவை குறித்து ஏளனமாக பேசுறதை பார்க்குறோம். அடிக்கடி விபத்துக்குள்ளாயிரும் ஏர் இந்தியா, இந்திய விமான சேவை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. ஒரு நாளைக்கு இந்தியாவில் 8000க்கும் அதிகமான விமானங்கள் இயக்கப்படுது. 8000க்கும் அதிகமான விமானங்கள், ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை. லாஸ்ட் 10 இயர்ஸில் இது மாதிரி ரொம்ப பயங்கரமான அதிக உயிர்களை பறித்த விமான விபத்து அப்படிங்கிறது லாஸ்ட்டு 15 இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தாங்க. இப்போ நடந்த அகமதாபாத் பிளேன் கிராஷா, அதுக்கு முன்பாக 2020 கேலிக்கட் விமான நிலையத்தில் ஏர் இந்தியா விமானம் இருக்குல்ல, அது வந்து ஓடுபாதையிலிருந்து நழுவி அங்கிட்டு போய் விழுந்துருது, 4 துண்டாக உடஞ்சிருது. அதில் பயணம் செய்த 18 பேர் வந்து இறந்து போகிறாங்க. இது நடந்தது 2020. அதுக்கு முன்பாக நடந்த பிளேன் கிராஷ் எப்போ தெரியுமா? 2010 ஏர் இந்தியா 812 அப்படிங்கிற விமானம் விபத்துக்குள்ளானுச்சு, 158 பேர் வந்து இறந்து போனாங்க. அப்போது 2010 நடந்திருக்கு. அடுத்து 2020, இப்போ 2025. ஸோ லாஸ்ட்டு 15 இயர்ஸில் நடந்த பிளேன் கிராஷ் ரெண்டு தான் நம்ம இந்தியாவில். அதனால் எப்போ பார்த்தாலும் நடக்குது அப்படிங்கிறது ஒரு ஃபேக் நரேட்டிவ், அதை யாரும் நம்ப வேண்டாம். ஒன்று. ரெண்டாவது, உலகத்திலேயே பாதுகாப்பான விமான போக்குவரத்து தரவரிசை இருக்குல்ல, அந்த ரேங்கிங்கில் இந்திய விமான சேவை 48வது பிளேஸில் இருக்குது. நமக்கு பின்னாடி தான் சைனாலாம் இருக்காங்க. சைனா 49வது ரேங்கு, இஸ்ரேல் 50வது ரேங்கு, நார்வே 52, துருக்கி 54. இவங்கெல்லாம் நம்ம இந்தியாவுக்கு பின்னாடி தான் இருக்காங்க அப்படிங்கிற ஃபேக்டை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் FAA category இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேட்டகரியிலெல்லாம் இந்தியா வந்து முன்னிலையில் இருக்காங்க. அதனால இந்தியாவில் அடிக்கடி விமான விபத்துகள் நடக்குது, விமான போக்குவரத்து ரொம்ப நம்ப தகுந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஃபேக் நரேட்டிவ். வெளிநாட்டை சேர்ந்த சில பேர் பரப்பி விட்டுக்கு இருக்காங்க. அதை உண்மை நம்பிட்டு இங்கே இருக்கக்கூடிய பாஜக ஹேட்டர்ஸ், modi ஹேட்டர்ஸ்லாம் ஆமாசாமி போட்டுக்கு இருக்காங்க. ஆனால் நான் சொன்னதுதான் உண்மை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மதுரையில் பாஜக நிகழ்ச்சி ஒன்று நடந்திருக்கு. அந்த பாஜக நிகழ்ச்சியில் 5000 இளைஞர்கள் bjpயில் சேர்ந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிளாஷ் நியூஸை வந்து பார்க்க முடியுது. ராமநாதபுரம் சமஸ்தான இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி அவர்கள் தலைமையில் 5000 இளைஞர்கள் பாஜகவில் சேர்ந்தனர் அப்படின்னு சில மீடியாக்கள் நியூஸ் கார்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் போய் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கூட்டம் இல்லையே அப்படிங்கிறது தொண்டர்கள் மத்தியில் பெரிய ஆதங்கமாக இருக்குது. அண்ணாமலை தலைவராக இருந்த காலகட்டத்தில் நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு க்ரௌடு இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சில தொண்டர்கள் வந்து அப்செட் ஆகிறாங்க. இதுக்கு முன்பாக சென்னையில் பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் அவர்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சியை பாஜக ஏற்பாடு பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சியிலையும் பெரிய அளவில் கூட்டம் வந்து இல்லை. இப்போ அதனை அடுத்து இப்போ மதுரை, ராம்நாடு ரெண்டு மாவட்டத்துக்கு சேர்த்து ஒரு இடத்துல வந்து பொதுவாக ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த புகைப்படத்தில் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா காலி சேர்களை வந்து பார்க்க முடியுது. எப்படி இருந்த பாஜக இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் கொஞ்சம் அப்செட் ஆகிறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொஞ்சம் சாஃப்டாக பாலிடிக்ஸ் வந்து பண்றவர். அவர் வந்த அன்னைக்கே சொல்லிட்டாரு, அண்ணாமலை வந்து புயலாக இருப்பார், நான் தென்றலாக இருப்பேன், நான் அமைதியான அரசியல் தான் என்னுடைய பாணி அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்த நாளே சொல்லிட்டாரு. அதனால் அவர் மேலே மிஸ்டேக் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் விஷயம் என்னன்னா, தமிழக அரசியல் களத்தில் bjp அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா சாஃப்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது செட் ஆகாது. அக்ரெசிவான பாலிடிக்ஸ், அதிரடி அரசியல் அப்படிங்கிறது தான் செட் ஆகும் bjp அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக மேலிடம் bjpக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்க, அதிமுகவோடு கூட்டணி அமைக்கணும், இணக்கமாக அதிமுகவோட போகணும் அப்படிங்கிற இந்த வேலை தான் கொடுத்துருக்காங்களே தவிர கட்சி வளரணும் அப்படிங்கிற இந்த அசைன்மெண்ட்டு கொடுக்கப்படலை. அதனால தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக போட்டிருக்காங்க. ஸோ அப்போ இப்படி தான் வந்து கூட்டம் இருக்கும். ஓகே, இதை நம்ம வந்து ரொம்ப குறையும் சொல்ல முடியாது. ஆனால் தொண்டர்களுக்கு ஆதங்கமாக இருக்குது, எப்படி இருந்த பாஜக இப்படி ஆயிடுச்சே, போல கூட்டம் கூடுமே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதை சில திமுகவினர்லாம் எடுத்து ஷேர் பண்ணி பழையபடி நோட்டாவுக்கு போக போகுது அப்படிங்கிற மாதிரி சில பேர் மீம் போடுறத பார்க்குறோம். ஸோ இதுதான் தொண்டர்களுக்கு கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அரசியலில் ஏகப்பட்ட திருப்பங்கள்லாம் அடிக்கடி நடக்கும். ஏதாவது ஒரு திருப்பம் நடக்குதா அப்படிங்கிறத we will wait and watch. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.